அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 18/1/2025 காலை 7:30 மணி அளவிற்கு இந்த அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இது உங்கள் Ajsweatherupdate channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு இந்த காற்று சுழற்சியானது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டு வந்துள்ளது என்று அறிவித்திருந்தோம். அது மேலும் மேற்கு நகர்ந்து சற்றே இலங்கைக்கு தெற்கு புறமாக அமையப்பெற்று மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என அறிவித்திருந்தோம். எப்போ, அதாவது 18ஆம் தேதி மதியம் மாலைக்கு பின்னாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுதே இந்த வானிலை அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா கிழக்கு காற்றாலை அவ்வப்போது வர தொடங்கியுள்ளது. அதாவது தென் கடலோரங்களில் அப்படின்ற மாதிரி இது வரும் மணி நேரங்களில் படிப்படியாக மேலும் வந்து இந்த குளிரலையின் தாக்கத்தை எல்லாம் விலக்கி அது வந்து டெல்டா மற்றும் அப்படியே வட கடலோரங்கள் அப்படின்ற மாதிரி கிழக்கு காற்று அலையை உள்ளிடச் செய்யும். அப்போது இதன் காரணமாக தற்பொழுது இந்த உயரழுத்தம் மத்திய இந்திய தரைப்பகுதியில் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய உயரழுத்தமான தாக்கம் வந்து படிப்படியாக மேலே விலகும் வடக்க. அப்போது இதுக்கு காற்று எப்படி போகுதுன்றது நமக்கு தெரியணும். கிழக்கு காற்றின் அலைவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்பொழுது இலங்கை வட இலங்கையை ஒட்டி அமைந்து, அதாவது ராமநாதபுரத்தின் பகுதிகளை அப்படின்ற மாதிரி தொட்டுக்கொண்டு தற்பொழுது மாலத்தீவிற்கு அப்பால் உள்ள அந்த நிகழ்விற்கு சுழன்று வருகிறது. அதாவது நிலநடுக்கோட்டு பகுதியை மையமாக வைத்து அந்த நீராவி காற்று சுழன்று இந்த நிகழ்விற்கு சுழன்று வருகிறது. இதன் காரணமாக இப்போ வானிலை அமைப்பு எப்படி அடுத்தது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பாக அந்த மாலத்தீவு அருகே இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பாக இருந்து இந்த நிகழ்விற்கு தற்பொழுது வரக்கூடிய அந்த வெப்ப நீராவி குளிர்காற்று நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து ஓரளவுக்கு வரக்கூடியதை மீண்டும் என்ன பண்ணணும்னா படிப்படியாக இது மேற்கு நோக்கி வர வர இப்படி அந்த ஆஸ்திரேலியா அந்த தெற்கு நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதியில் ஒரு தீவிர நிகழ்விற்கு இந்த காற்றானது திசை மாற்றி வைக்கும். நமக்கு வரப்போகிற மழைப்பொழிவு எல்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு காற்றின் அலைவுகள், அதாவது ஏற்றத்தின் காரணமாக மற்றும் வடகிழக்கு காற்றின் அவ்வப்போது உள்ளீடின் காரணமாக வெப்ப உயர்வுக்கு பின்பு மழைப்பொழிவானது ஆங்காங்கே அமையும் என்று எதிர்பார்த்த நிலையில் மழைப்பொழிவானது இன்றைக்கு மதியம் கண்டிப்பாக தற்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டம் சூழ காணப்பட்டிருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது மேகமூட்டம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். கண்டிப்பாக அடுத்தடுத்த மணி நேரங்களில் டெல்டா கடலோரங்கள், இன்றைக்கு குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம், இந்த புதுக்கோட்டை மாவட்ட கடலோரங்கள் மற்றும் இந்த தூத்துக்குடி மாவட்ட கடலோரங்கள் அதனை ஒட்டி உள்ள பகுதிகளில் கனமழை வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி வெப்ப உயர்வுக்கு பின்பு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. மதிய வெப்ப உயர்வுக்கு பிறகு எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அப்போ உங்களுக்கு அப்டேட்ஸ் இருந்தால் அதை கண்டிப்பாக அப்போ மாற்றம் இருந்தால் சொல்கிறேன். தற்பொழுது அந்த அதாவது வங்கக்கடலில் உருவான நிகழ்வு மேற்கு நோக்கி நகரத் தொடங்கியுள்ள காரணத்தால் மழைப்பொழிவானது கடலோர மாவட்டங்களில் கனமழையாக, அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களில் மிதமானது முதல் சற்று கனமழை அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே பதிவாவதற்கான வாய்ப்பும், 18ஆம் தேதி நள்ளிரவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கனமழையாக அப்படின்ற மாதிரி இந்த கரூர் மாவட்டத்தில் குறிப்பிட்டு சொல்லணும். இந்த கரூர் மாவட்டம் நாமக்கல் இடைப்பட்ட பகுதிகள், திண்டுக்கலுக்கு வடமேற்கு புறமாக கண்டிப்பாக மேற்கு புறமாகவும், மதுரை சுற்று வட்டாரத்தின் மதுரைக்கு தெற்கு புறமாக நல்ல ஒரு கனமழை, கடலோர மாவட்டங்களில் கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வட உள் மாவட்டங்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நள்ளிரவு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளும் பொழுது கடலோரங்களில் புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள கடலோர பகுதிகள், சென்னை உள்ளிட்ட பகுதிகள், சென்னையில் வந்து அவ்வப்போது மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கக்கூடும் ஆங்காங்கே. அப்படியே உள் மாவட்டங்களில் வேலூர் வரைக்கும் அப்படின்ற மாதிரி எட்டி பிடித்து அதுக்கப்புறம் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் என 19ஆம் தேதி பரவலாக தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு உள் மாவட்டங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 19ற்கு பிறகு 20ஆம் தேதி இதை விட சற்று குறைவாக அப்படின்ற மாதிரி இருக்க தொடங்கும். ஏன்னா அந்த உயரழுத்தத்தின் தாக்கமானது தமிழகத்தினூடாக பயணிக்க தொடங்கும். மீண்டும் அது வெப்ப உயர்வுக்கு பின் கடலோரத்தில் ஓரிரு இடங்களில், உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில், குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது 20ஆம் தேதி பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு வார, அதாவது ஒரு 20, 22, 23 ஒரு குழப்பமான வானிலை தென் மாவட்டங்கள், தென் கடலோரங்கள் ஓரிரு இடங்கள் அப்படி இருந்தாலும் மழைப்பொழிவானது பெரிதாக அமையாது. கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்துக்கு உங்கள் அடுத்தது பார்த்திங்கன்னா 20 தேதிக்கு மேலே உயரழுத்தத்தின் தாக்கமானது நமக்கு அதிகரித்து காணப்படும் என்பதனால் ஒரு குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலை மட்டுமே நமக்கு வந்து நிலவும் ஒரு வார காலத்திற்கு. அதன் பிறகாக மாத இறுதியில் மீண்டும் அந்த நிகழ்வானது எந்த மாதிரியான ஒரு நகர்வை பொறுத்து நமக்கு மழைப்பொழிவானது அப்பொழுது மாறுபடும். ஆனால் மழைப்பொழிவானது தமிழகத்திற்கு இருக்க மாத இறுதியில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வானிலை எப்பொழுது மாறுதலுக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.